ஆலங்குடி கரம்பக்குடி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவரும் அல்பதரியா அரபிக் கல்லூரியினுடைய துணை முதல்வருமான அப்துல் ரஹ்மான் ஹலரத் அவர்கள் இப்பொழுது சில மணித்துளிகள் வாழ்த்துரை வழங்குவார்கள். அவர்களுக்கு மாவட்ட சபையினுடைய தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நரே தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, அன்பிற்கினிய உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நேரத்தின் அருமைகள் இந்த விழா நடத்துவதன் மூலமாக என்ன பயனை நாம் அடைந்திருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு மாறி இருக்கிறது என்பதை இந்த மாநாட்டின் மூலமாக ஒரு படிப்பினையாக எடுத்துச் செல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த விழாவை நடத்துவது என்பது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நடந்த சில நிகழ்வுகளை மக்களுக்கு சொல்லிக்காட்டி தங்களுடைய செயல்பாடுகளில் அதை கொண்டு வருவதுதான் மிக முக்கியமான நோக்கம். இதன் மூலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்தை பெற்ற மக்களாக நாம் ஆக வேண்டும். ஒரே ஒரு வரலாற்றை மட்டும் தங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வந்து எனதுரையை முடித்துக் கொள்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி ஒருமுறை ஒளி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது உறுப்பிலிருந்து வடியக்கூடிய தண்ணீரை எடுத்து அருமை சஹாபாக்கள் தங்களுடைய முகத்திலும் உடம்பிலும் தடவிக்கொண்டார்கள். பெருமானார் உங்களை இந்த செயலின் மீது தூண்டியது எது என்பதாக கேட்ட பொழுது, நாயகமே, உங்கள் மீதுள்ள பிரியத்தின் காரணத்தினால் அதை செய்கிறோம் என்பதாக சொன்னார்கள். இதை தடுக்கவில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய பிரியத்தை நீங்கள் பெறுவதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய பிரியத்தை நீங்கள் பெறுவதாக இருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹின் மீதும் ரசூலின் மீதும் நீங்கள் பிரியம் கொண்டிருப்பதாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் மூன்று விஷயங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே என்றுமே உண்மையை நீங்கள் பேச வேண்டும்.
எந்த கட்டத்திலும் உங்களுடைய வார்த்தையில் பொய்யான வார்த்தை வெளிப்பட்டு விடக்கூடாது. காரணம், பொய் என்பது தற்சமயத்தில் வெற்றியை தருவதை போன்றுள்ள மாய தோற்றத்தை கொடுத்தாலும் அது நாசத்தை ஏற்படுத்திவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இரண்டாவதாக போதித்தார்கள், உங்கள் அடுத்தடுக்கக்கூடிய அண்டை அயலாரிடத்திலே நட்புறவோடு நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். இங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையானது ஒரு சமய நல்லிணக்கத்தை இங்கே உள்ளடக்கி சொல்லியிருக்கிறார்கள். அண்டை வீட்டில் வசிப்பவர்கள் அவர்களிடத்தில் நல்ல பெயரை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் இஸ்லாமியராக இருந்து அவரிடத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதல்ல. அருகில் வசிப்பவர் யாராக இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, பிற சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எல்லா மக்களிடத்திலும் நல்ல பெயரை எடுக்க வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதற்கு விரிவான விளக்கம் உண்டு. மூன்றாவதாக, உங்களை நம்பி ஒரு அமானிதத்தை ஒப்படைக்கப்பட்டால் அதை சரியாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். உலமாக்களிடத்திலே சமுதாயத்தை அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சமுதாயத்தை வழிநடத்துவது என்பது அந்த உலமாக்களுடைய தலையாய கடமை. மக்களுக்கு நல்ல போதனைகளை செய்வது, தீய விஷயங்களை தடுப்பது, இதுவெல்லாம் உலமாக்களுடைய தலையாய கடமை. அந்த அமானிதத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்கின்ற பொழுது அல்லாஹ் ரசூலின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய பிரியத்திற்குரிய அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த மாநாட்டின் மூலமாக நாம் அடையக்கூடிய பயன், நபிகளாருடைய இந்த அருமையான உபதேசத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்று அதை செயல்படுத்தக்கூடிய நற்பேற்றினை நாம் உருவாக்கிக் கொள்வோமாக. அல்லாஹ் அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.